உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமா எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால் அமைதியோ அமைதி சின்சன். யாரும் என்கிட்ட வராதீங்க, நானும் யார்கிட்டயும் போக மாட்டேன், என்னை விட்டுருங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துக்கோங்க அப்படி ஞானமா பேசக்கூடிய கேதுவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு, மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நிகழப்போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது, என்னதான் நடக்க போகுது. நீங்க சொன்ன மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து லைட்லாம் கொடுத்து நல்லதெல்லாம் பண்ணாரு இல்லைன்னுலாம் போய் சொல்லக்கூடாது, நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா பொதுக்கடின்னு விழுந்தோம், திடீர்னு எந்திரிக்கிறோம். ஒரு விஷயத்த நடக்கும்னு நினைச்சு பண்ணிக்கிட்டே இருந்தேன், திடீர்னு பார்த்தா அது இல்லைன்னு ஆச்சு. அப்புறம் திரும்ப ஒரு மாதிரி ஆச்சு. இந்த மாதிரியான அப்படியே காம்பினேஷன்லேயே போயிட்டே இருந்தது. இப்போ வேற குரு வந்து லைட் கொடுக்கறத, லைட் கொடுக்கும் போதே ஒன்றும் இல்லை, லைட்டு வேற கொடுக்க மாட்டாராம், எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அப்போ அடி நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். நம்மளுக்கு ராசிநாதன் லைட்டு கொடுக்காட்டி என்ன, நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா தனியா சிங்கம் சிங்கிளா உட்காந்துருக்க அப்புறம் என்ன கவலை சொல்லுங்க. இது வரைக்கும் சூரியன் வந்தாரு, ஏன் ஊடு நீ எதுக்கு இருக்கன்னு சண்டை போட்டாரு நட்சத்திரநாதனை. அதுக்கு முன்னாடி புதன் வந்தாரு, அதுக்கு முன்னாடி செவ்வாய் வந்தாரு, அப்புறம் இப்போ சுக்கிரன் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இப்பதான் வந்து 8ஆம் தேதிக்கு அப்புறம் இறங்க வேணாம் மாட்டேனான்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காரு. ஸோ நட்சத்திரநாதன் இப்போதைக்கு சிங்கம் சிங்கிளா ஜாலியா 5ஆம் வீடு என் வீடு தான், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கே எனக்கு நான் வச்சுக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து தன்னுடைய ஆளுமைக்குள் இருக்கும்போது கான்ஃபிடன்ட் பவர் அதிகரிக்க போகுது. வா பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது. 18ஆம் தேதி வரைக்கும் ராசிநாதனும் வந்து லைட்டை தான் கொடுக்க போறாரு. 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பவர் அத்தை வீட்டுக்கு இறங்க போறாரு. அது கூட நம்மளுக்கு 2ஆம் வீட்டுல லைட் விழுகுது. ஸோ நம்ம சம்பாதிச்சாதான் நம்ம பொண்டாட்டி சம்பாதிச்சாதானே, காசு வந்தா போதும் அப்படின்ற மாதிரி நம்ம சம்பாதிச்சாதானே நம்ம கணவர் சம்பாதிச்சாதானே. அதனால எப்படியோ குடும்பத்திற்கான ஒரு வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை ஆஃப்டர் 18th மேல கண்டிப்பாக குரு தன்னுடைய அதிச்சார பயிற்சியில் கொடுக்க போறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் 9ஆம் வீட்டு அதிபதி மிஸ்டர் சூரியனும் வலு இழந்த தன்மையில், நானே சொல்ல மாட்டேன், வலு இழந்த தன்மையில இருக்கும்போது ரெண்டு பெரிய ஜாம்பவன்களோட இந்த பக்கம் புதன், இந்த பக்கம் செவ்வாய் அப்படி வந்து வேற உட்கார போறார். ஸோ 12ஆம் வீட்டு அதிபதியோடு 10ஆம் வீட்டு அதிபதியோடு 9ஆம் வீட்டு அதிபதி குஜுலா இருக்கும்போது வேற என்ன வேணும்? ஸோ வியாபாரத்தில் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசா கம்பெனி மாறலாமா, புதுசா ஏதாவது இடத்துக்கு போலாமா, புதுசா ஒரு அப்ளிகேஷனை போடுவோமா, வேற கம்பெனி ஜாப் சேஞ்ச் ஓவர் பண்ணுவோமா, இந்த கம்பெனி நல்லா தான் சேலரி தராங்க இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோமா அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் எல்லாம் ஆஃப்டர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக எழும். வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா இருக்கிறத வச்சுக்கிறது எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு நல்லது. ஒரு 3 மாசம் நம்ம அப்படியே ஓட்டுவோமே. ஏன்னா குரு வேற 8ல் வந்து 8ஆம் இடத்துல குரு வந்து நல்ல விஷயம் என்ன கேட்டா. ஏன்னா குரு இருக்கிற இடம் பால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. அப்ப 8ஆம் இடத்துல குரு இருக்கும் போதுன்னா 8ஆம் இடத்துக்கான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கெல்லாம் அப்படியே நைஸா குரு இது பண்ணிடுவாரு. அதனால நம்ம பெருசா கவலையெல்லாம் பட்டுக்க வேணாம். ஸோ அது மாதிரி 6, 8ல எல்லாம் குரு மறையிறது அப்படின்றது கெத்த காலர் தூக்கி கொடுக்குங்க, நல்ல விஷயம்.
ஏதாவது தப்பாலாம் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. 8ஆம் இடம் தான் விபத்தை கொடுக்கறது, 8ஆம் இடம் தான் கண்டத்தை கொடுக்கறது, 8ஆம் இடம் தான் வந்து ஆசைப்பட வைக்கிறது, 8ஆம் இடம் தான் வந்து புதையல் கிடைக்குமான்னு யோசிக்க வைக்கிறது, சும்மா இருக்கிறவங்களை சுரண்டி விடுறதுலாம் இந்த 8ஆம் இடம் தான். அந்த இடத்துல வந்து குரு அமர்ந்து அந்த இடத்த பால் பண்ண போறாருன்ற போது அப்போ வந்து பெருசா அடிபடுன்னு சொன்னா கூட லைட்டா அப்படியே காரு கிராஸ் ஆயிட்டு போற மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடத்தி கொடுக்கும். அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். அதே மாதிரி இந்த 8ஆம் இடம் தான் இந்த பொருள் வயப்படுது. அப்ப தேவையில்லாம என்ன ஆகும்னா பொருள் மீதான ஒரு மோகம் அதிகரிக்கும். காசு மீதான ஒரு மோகம் அதிகரிக்கும் போது எதை பண்ணா பணம் வரும்ன்ற மாதிரி இப்படியே திடீர்னு அப்படியே சதுரங்க வேட்டை மாதிரிலாம் மாற போறீங்கன்னா பாருங்களேன். அந்த மாதிரி சில விஷயங்களை எதிர்பார்த்து இந்த பக்கம் கேது நோ நோ அப்படின்னு சொல்லுவாரு, இந்த பக்கம் குரு எதுக்கு நம்மளுக்கு வம்பு தும்புன்னு 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருவாரு. ஆனா மிச்ச பிளான்ட்லாம் சும்மா இருக்குமா? வேணும் வேணும் வேணும்னு கேட்டு அடம் பிடிக்க போகுது. அதனால இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை நிறைய ஒரு மாதிரியான ஆக்சிலேஷன் மைண்டுக்குள்ள இருக்க போறீங்களோ. அட எப்பயுமே நாங்க அப்படிதான், நீ என்னென்ன தான் இருந்தாலுமே கொஞ்சம் அப்படி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கிளாரிட்டி எப்போ வரும்னா 20ஆம் தேதிக்கு மேலதான் வரும். அது வரைக்கும் கிளாரிட்டி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால நீங்களா திரும்பி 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 குட்டையில மீன் பிடிச்சி கடைசியில 20ஆம் தேதிக்கு மேல இந்த குட்டையில மீன் இல்லை போல, நம்மளா தேவையான மலையை போட்டிருக்கோன்ற ஞானம் 20ஆம் தேதிக்கு மேலதான் வரும். இப்ப ராசி பலன் பார்த்துட்டீங்களா, அதனால இப்பயே வந்துரும். அதனால இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் குழப்பங்கள் அதிகரித்து தான் போக போகுது, கொஞ்சம் செலவு அதிகரிக்க தான் போகுது. முதல் 15 நாட்கள் வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. ஏன்னா குருவோட பார்வையும் இருக்க போகுது. இது வரைக்கும் உட்கார்ந்திருந்த சுக்கிரனும் அப்படியே கீழே இறங்கி இறங்க போறாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது சுக்கிரன் ஒன்றும் நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய பிளானட் இல்லை இல்லையா? அவர் கொஞ்சம் இறங்கி போறான்ற நட்சத்திரநாதனை விட்டு போறாரு அப்படின்றதே ஓரளவுக்கு அப்பாடி அப்படி நிம்மதி பெரும் மூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பெருசா ஒன்றும் ஒரியெல்லாம் பண்ணிக்க வேண்டாம். எப்பயுமே ரொம்ப சீக்ரெட் உங்களுக்கு மட்டும் சொல்லித்தரேன். கேதுனாலே முன்பின் 3 பார்வை இருக்கு. ராசி பலன்ல வருமா? கண்டிப்பா வரும். அது கோச்சாரத்துலயும் வரும். அப்போ இந்த இடத்துல கேது 5ஆம் இடத்துல உட்காந்து இந்த பக்கம் பாப்பாரு, இந்த பக்கம் பாப்பாரு அப்படின்ற போது நான் அப்படி நடுவுல வச்சு 3 தான் எடுப்பேன். நடு இந்த பக்கம் இந்த பக்கம் நிழல் எவ்வளவு தூரம் விழுகுதுன்றத பொறுத்துல கேது நிழல் தான் கம்மி தான் விழும். அப்ப இந்த தடவை குரு மீது கேது பார்வை விழும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீதும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய சூரியன் மீதுமே அதற்கான தாக்கங்கள் அதிகரிக்கும். எது வரைக்கும்? 18ஆம் தேதி வரைக்கும். சுக்கிரனுக்கு கண்டிப்பா அந்த மாசம் ஃபுல்லா இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா மொழி சார்ந்து ஆழ்ந்த அறிவு, ஞானம், மார்க்கம், யோகம், திடீர்னு கடவுள் மீது ஒரு பற்றி கொள்ளக்கூடிய தன்மை. எங்க இருந்தோ எனக்கு முருகனை விட்டா வேற ஆளே இல்லடா சாமி, நான் மொட்டையெல்லாம் எடுப்பேன்ற அளவுக்கு கொஞ்சம் முருகன் மேல் ஒரு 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 அமைப்புல இருக்கிறது. சூரியன் காரத்தும் சிவசிவா சிவன் வழிபாடாக மேற்கொள்ளுதல், நிறைய வந்து பேலன்ஸ் வச்சு ஒர்க்கெல்லாம் முடிக்கின்ற தன்மைக்குள் வருதல். ஒரு மாதிரியான இந்த குரு கேது சேர்க்கதான் கோடீஸ்வர யோகம். இது கேது எங்க கோடீஸ்வரன்னா, கேது வந்து ஞானக்காரகன், எந்த இடத்துல எதை இன்வெஸ்ட் பண்ணுன்ற தெளிவு கொடுப்பாரு. குருவோடு சேரும்போது அந்த குரு வேற உச்ச குருவா உட்கார்ந்துருக்காரு. அப்ப பணம் மீதான விஷயங்கள். ஆனா அதே சமயம் குழந்தைகளுடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை.
மூல நட்சத்திரக்காரங்க குழந்தைய வச்சுட்டு இருக்கீங்க, கை குழந்தைய வச்சுட்டு இருக்கீங்க, இல்லை வந்து குழந்தை இருக்கு, ஒரு 15 வயசு வரைக்கும் இருக்குன்னா அந்த குழந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கண்டிப்பா அக்கறை தேவை. கேது வரும்போது சில சில விஷயங்களை உண்டாக்கி கொடுப்பார். அந்த குழந்தைக்கு கேது எங்க இருக்குன்றதை பொறுத்து அமைதி இருந்தாலுமே அப்படிக்கா வந்தோன்னே அந்த சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் வீடு, சூரியன் வீடு, புதன் அப்படிங்கும்போது மூச்சு விடுறதுல பிரச்சனை, பிரீத்திங் ட்ரபிள், வீசிங்கு, நெபுலைசர் வைக்கிறது, சளி பிடிக்கிறது, தொண்டை அப்படியே பிடிச்சிக்கிறது, சில பேருக்கு தைராய்டு கிளாண்ட்ல இண்டிகேட் பண்றது, இதெல்லாம் பண்ணும். மண்ணீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சில பேருக்கு உண்டு. வயிறு இன்டைஜஷன் ப்ராப்ளத்தை கண்டிப்பாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்தே தீரும். நோ மாற்று கருத்து. நல்லதே சொல்ல மாட்டேன், எனக்கு என்ன ஆசையா நல்லதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு, இதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. ஒரு 3 மாசத்துக்கு குருவோட லைட்டு நம்ம மேல இல்ல, ஓகேவா? ரெண்டாம் வீட்டுக்கு தான் லைட் இருக்கு. அதனால என்ன பண்ணும், வெள்ளை பொருவை வாங்கி விரிச்சிடணும். ஸோ அதனால வீட்டுக்கார மாட்டா கர்ச்சீஃப் விலைக்கு ஆகாது. அதனால பெருசா வெள்ளை பொருவை வரைக்கும் விரிச்சிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்கு தான் காசு வரப்போகுது. நம்ம அமைதியா இருக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திரநாதன் வேற காலபுருஷனோட 5ஆம் வீட்டில் அமர்ந்து ஞான மார்க்கத்தில் பயணிக்கிறார். அதனால சிவாராமா கோவிந்தன் போறது எனக்கு தெரிஞ்சு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அப்படி இல்லாட்டி நிறைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, அப்புறம் வீட்டுல பேச மாட்டாங்க, வக்கீல் தான் பேசுவாங்க, பார்த்து நடந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்றேன். 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கும்போது நமக்கு மீறி ஒரு மாதிரியான ஒரு வார்த்தையால ஒரு கான்பிடன்ட் வரும். எப்பயுமே குரு பார்வை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தின் மீதான ஒரு வலு அதிகரிக்கும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா வார்த்தைக்கு மீதான ஒரு கான்பிடன்ட் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு கண் செக்கப்லாம் போயிட்டு வருவீங்க இந்த தடவை. கண்ணு செக்கப் போறது, கண்ணாடி மாத்திட்டு வர்றதெல்லாம் நடக்கும். அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஹெல்த் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ஒரு மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரியும், அடுத்த 15 நாட்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் மூல நட்சத்திரக்காரர்கள் இருக்கு. பணம் சார்ந்து ரொம்ப என்ன சொல்றது, அது பேராசை அப்படின்லாம் சொல்லல, கொஞ்சம் ஆசைப்படுவீங்க. எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானே, நம்மளுக்கு கொஞ்சம் கூட வரும். அதை எப்படியெல்லாம் பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரியான வழிகள்லாம் மேற்கொள்ளலாம்ன்ற மாதிரி மைண்டு ஃபுல்லாக அதையே யோசிக்கும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சேருவாரோடு சேருதல் அப்படின்றது ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயம். 8ஆம் இடம்ன்றது பகை கெடுதல். அது வந்து ரொம்ப டீப்பா எடுக்கணும்னா 7க்கு 2 தான் 8. அதனால நிறைய பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு திரும்ப ரெட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. டைவர்ஸ்க்கு எதிர்பார்த்து வெயிட் பண்றீங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு நல்ல இது வரைக்கும் முடிச்சு விட்டு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த உருவாக்கி கொடுக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, படிக்கிற பிள்ளையா இருந்தா எப்படி படிப்பீங்க? அட என்னத்த மேக்ஸை போட்டுட்டு என்னத்த சயின்ஸை போட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி காலையில எந்திரிச்சோம் கந்தசஷ்டி கவசம் கட்டோம் விபூதியை வச்சோன்ற மாதிரி பிள்ளைங்களுக்குள்ள ஒரே ஞான மார்க்கம் பெருகுமே தவிர படிப்பு மார்க்கம் பெருகுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா புதனும் செவ்வாயும் வேற உட்கார்ந்து இருக்கிற பொசிஷன் அப்படி. அதனால 11ஆம் வீட்டுல இருக்கும்போது புத்திசாலித்தனம் மேன்மா, 10ஆம் வீட்டு அதிபதி 11ல இருக்கிறது நல்லதா? நல்லது. ஆனா படிக்கிற பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கான ஒரு நான் சொல்றது ஒரு 8வது படிக்கிற வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்களை விட்டுருங்கப்பா, அடுத்த மாசம் பாத்துக்கலாம், அது என்ன அகலட்டரா ஆக போகுது, அதை போட்டு டார்ச்சர்லாம் பண்ணாதீங்க, இந்த பிள்ளைங்களை ஃப்ரீயா விடுங்க.
காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா இருக்க போறீங்க, பயங்கரமா பேப்பர் ப்ரெசென்ட் பண்ண போறீங்க. இந்த தடவை அடிச்சு சொல்லி அடிக்க போறீங்க. இன்டர்ன்ஷிப் சூப்பரா கிடைக்க போகுது. ஏன்னா அந்த செவ்வாய் ஸ்பீடு, புதன் புத்திசாலித்தனம் ரெண்டும் சேர்ந்து அதிகரிக்கும் போது பயங்கரமா கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். இருக்கிற வீடும் சுக்கிரனோட வீடு அப்படின்ற போது 7ஆம் இடம் காலபுருஷன் போது நிறைய மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி கிரியேட்டிவிட்டியா சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய ஆளுமை தன்மை அதிகரிக்கும். அட்டகாசம் பண்ண போறீங்க, சூப்பரா இருக்கு. 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நான் மேல் சொன்ன அத்தனை பலனும் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. வெள்ளை போர்வைக்கு இப்பயே ஆர்டர் கொடுத்துருங்க, அவ்வளவுதான். வாயை திறக்கவே திறக்காதீங்க. ஒரு 3 மாத காலம் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. தேவையில்லாம ஆசைப்படாதீங்க. நடப்பது நடப்பதாவே நடக்கட்டும், நடப்பது அனைத்தும் நாராயண செயலா விட்டுருங்க, அவ்வளவுதான். பிள்ளைகளுடைய விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை தேவை. ஹெல்த்ல இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. நீங்களும் வெந்நீரை பார்த்து குடிங்க. கொஞ்சம் த்ரோட்டு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு 100% இருக்கு. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கால் கண்டிப்பா பார்த்துக்கணும். சக்கரை வியாதி 100% பார்த்துக்கணும். இது வரைக்கும் 150 இருந்துச்சுன்னா இப்ப 200 300ன்னு எகிரும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும், சரியா? அதே மாதிரி நான் இப்ப சொன்னேன்ல, பணம் வர்றதுக்கு என்னடா வழியை பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆகாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது, யாராலையும் இதை மாற்றவும் முடியாது இல்லையா? உங்களுக்கு வரணும்னு கடவுள் விதிச்சிட்டானா எப்படி இருந்தாலும் கொண்டு வந்து கொடுப்பான். நீங்க வெறும் கருவி மட்டும்தான். இதை புரிஞ்சுக்கிட்டாலே ஆட்டம். இதெல்லாம் மூணு நட்சத்திரக்காரங்க நல்லாவே தெரியும். ஆனா மத்தவங்களுக்கு இதெல்லாம் நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க. உங்களுக்குன்னு வரும்போது மட்டும் அப்படியே அது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படியே ஓடும். அதனால கொஞ்சம் 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பணம் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த இயங்கியல் கொஞ்சம் பயங்கரமா இருக்கா. அதனால கொஞ்சம் என்னடா கைக்கு வர மாட்டேங்குதே, பணத்துக்காண்டி போய் அவன்கிட்ட நிக்க வேண்டியிருக்கே, பணத்துக்காண்டி ஒருத்தனோட நட்பு கொண்ட வேண்டியிருக்கேன்ற மாதிரியான சில விடயங்களை ஏற்படுத்தி கொடுங்க. ஏன்னா 4ஆம் வீட்டுல சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்ப என்ன சொல்றது, 4ஆம் இடம்ன்றது அமர்ந்து உண்ணுதல் நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒருத்தன் வீட்டுல போய் சாப்பிட போகும்போது கூட அது பணத்திற்காக போறதாக மாறிவிடும். அது அது மனசுக்கு ஒப்புது ஒப்பலன்றது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. பட் ஸ்டில் யாரா இருந்தாலும் கவனமா இருந்துக்கோங்க. நான் இப்படிலாம் எப்பயுமே நான் சொன்னதில்லை. இந்த தடவை கொஞ்சம் 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடியவர்கள் கவனம் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுகர்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சுகர்லாம் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, பிளஸ்டு, அவ்வளவுதான். இனிமே வராம பாத்துக்கோங்க. வாக்கிங் போயிட்டு வந்துருங்க. ஓகே, 60 வயது தாண்டியே மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஹீட் பயங்கரமா அதிகரிக்கும். வாயில புண்ணு வருது, தொண்டையில புண்ணு வருதுன்ற மாதிரி சில சில விஷயங்கள் ஏற்படலாம். ஆனா ஒண்ணு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா தூங்க போறீங்க, அதுதான் விஷயம். 12ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது லாபம் என்ன கிடைக்கும்? எதுல லாபம் கிடைக்கும்? தூக்கத்துல லாபம் கிடைக்கும். நல்லா தூங்குவீங்க. 10ஆம் வீட்டு அதிபதியா இருக்கிறனால அந்த தசாபுதியை தாண்டி தூங்குறதான் வேலையாவே வச்சுட்டு இருக்க போறீங்க. அப்ப என்ன ஆகும், கொஞ்சம் லைட்டா பாடி அலுப்பா இருக்கும், டயர்டா இருக்கிறது, ஒரு மாதிரி எந்திரிக்கவே காலைல ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி லேசியா இருக்கிறது, லைட்டா சோம்பேறித்தனமா இருக்கிறது நல்லது தானே. 50-60 வயசாச்சு, இனிமே நம்ம என்ன பண்ண போறோம், ஜாலியா வாழ்க்கையை வாழ வேண்டியதானே. அதனால வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி உடல் அசதிகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக மூல நட்சத்திரக்காரர்கள் 60 வயது தாண்டியவர்களுக்கு சரியா போயிடும். நான் சொன்ன மாதிரி வெந்நீர்ல சோம்பு போட்டு குடிங்க. இது அந்த சோம்பு எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம். ஸோ அதனால சோம்பு போட்டு வெந்நீர் குடிச்சு பாருங்க, அப்படி பிரிஸ்க் ஆயிடுவீங்க, ஹியூமினிட்டி பவர் அதிகரிக்கும், பூஸ்ட் ஆயிடுவீங்க, அப்புறம் பம்பரமா சுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. மறக்காம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சோம்பு போட்டு வெந்நீர் குடிச்சு பாருங்க. 60 வயதை தாண்டிய மூல நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத இந்த பெரிய பெரிய விஷயங்கள் நடக்காம கண்டிப்பாக இந்த சின்ன வைத்தியம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஓகேவா? ஸோ மூல நட்சத்திரக்காரர்கள் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நண்பர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த அக்டோபர் மாதம். மற்றபடி எல்லாமே சூப்பர். ஓகே, இந்த மாசம் என்ன பார்ப்பீங்க? பலூன் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, கலர் கலரா பலூன் பார்க்கறது, கலர் கலரா வந்து பலூன் பிடிச்சிட்டு இருக்கிறது, நிறைய குருவி மாதிரி ஆப்பிள் மாதிரிலாம் பலூன் பார்க்கறது, வித்தியாசமான ஷேப்ல பலூன் பார்க்கறது, குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியான பலூன் வாங்கி தர்றது, இந்த டோரா புஜ்ஜி பலூன் இந்த மாதிரிலாம் அப்படியே பார்க்கறது, கண்ணுக்கு நிறைவா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அப்ப என்ன, வாழ்க்கை வெறும் தான், பலூன் தான், எப்போ வேணா உடையும். அதனால பெருசாலாம் உரி பண்ணிக்காத, கண்டிப்பா நாளைக்கு நல்லா இருக்க போறன்றதை பிரபஞ்சம் இந்த செய்தியின் மூலமாகத்தான் உங்களுக்கு சொல்லும். என்ன வழிபாடு பண்ணலாம்? மூல நட்சத்திரக்காரர்கள் அனுமன் வழிபாடு இந்த தடவை மிகப்பெரிய எச்சத்தை கொடுக்கும். முடியும்னா வெண்ணெய் சாத்தி ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வெற்றிலை மாலை போடுங்க. அந்த வெற்றிலை மாலையில உங்களோட விஷயம் எழுதி கொண்டு போய் சாத்திட்டு வாங்க. அது ஒரு 31 வர்ற மாதிரி வெற்றிலை மாலை பார்த்தீங்கன்னா சக்சஸ் தான். ஏன்னா ஆல்ரெடி 3ஆம் இடத்துல வேற ராகு உட்காந்துருக்காரு, அவருக்கு குரு பார்வை கிடைச்சிட்டே இருக்கு. அதுவும் ஒரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் இறங்க போகுது. அப்படின்ற போது முயற்சிகள் பழுத்தமாவதற்கு இந்த வெற்றிலை மாலை உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை தரக்கூடிய மாலையாக கண்டிப்பாக அமையும். முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த அக்டோபர் மாசம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.